உரையாற்றினாங்க. அவர்களுடைய உரையை கேட்போம்.
என்னாருடைய சிந்தனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தொண்டர்சீர் கருவூரார் குருகள் போற்றி, சம்பந்த சரணாலய திருவடிகள் போற்றி போற்றி, திரு ஆரூர் அடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. கேட்கலையா?
ஆனந்த அதீதத்துக்கு போயிட்டாங்க.
அவங்கெல்லாம் தூங்கிட்டாங்க, அதான் உண்மை.
அதான் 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 சொல்றேன்.
எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து திருச்சதகத்தில் 98வது மந்திரம். அதாவது 97ல 98வது மந்திரம். அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அகநெக அல்லூரும் தேன் ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரியனாய் உனை பருக நின்றது ஓர் துப்பனே சுடர்முடியனே துணையனே தொழும்பலர் எய்ப்பினில் வைப்பனே என்னை வைப்பதோ சொல்லாய் நைய வையகத்து எங்கள் மன்னனே அப்படின்னுங்கிற பாடல். அதாவது 97ல வந்து என்னை கைவிட்டால் பற்று வேறு இல்லை, அக்கா சொன்ன மாதிரி என்னை விட்டுட்டீங்கன்னா பற்று வேறு இல்லை அப்படிங்கிறார். இதில் 98ல என்னை பாதுகாக்கும் நீ என்னை இந்த உலக வாழ்வில் விடலாமா? அப்பவே சொல்லிட்டார், இந்த உலகத்தில் இருந்தால் முடிஞ்சது நம்ம கதை அப்படின்னு அப்பவே அவர் சொல்லிட்டாரு. உலக வாழ்வில் வந்து என்னை விடலாமா அப்படிங்கிறாரு. இதுக்கு தெளிவுரை எனக்கு தந்தையே. அதாவது நேற்றுக்கு ஐயா அங்கே இதில் ஜோதி கோயிலில் பேசும்போது தாயை சிறந்த தத்துவனே அப்படிங்கிற அந்த மந்திரத்தில் ஒப்பிட்டு சொன்னாங்க. அதனால் எனக்கு தந்தையே எனக்கு அமுதனே அப்படிங்கும்போது அந்த அமுதனேங்கிறது வந்து பேரின்ப வடிவமாக வந்து அவர் வந்து இறைவனை பார்த்து அவ்வளோ உருக்கமாக, இன்னைக்கு எல்லாரும் நம்ம சாமி கும்பிட்டு பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தெரிஞ்சிருக்கும், அவங்களுடைய மனோபாவங்களை பார்த்து அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும். அப்போ அவர் வந்து தேன் அப்படிங்கிறாரு. அந்த தேன் போது அதை தேனை பார்த்தா ஐயா சொன்ன மாதிரி குடிக்கணுங்கிற அந்த எண்ணம் வரும். அப்போ அந்த இறைவனை பார்த்தா நம்ம கும்பிடணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த அலங்காரம் அழகாக இருக்குது, இன்னைக்கு அம்மனுக்கு அலங்காரம் அழகாக இருக்குது, சிவபெருமானுக்கு அழகா அலங்காரம் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி வரும். அப்போ அவர் என்னங்கிறாரு, தேன் அதாவது வாயில வந்து எச்சி ஊறுது, அது வந்து அப்படி நம்ம எடுத்துக்க கூடாது. ஒரு பொருளை இனிப்பை பார்த்தா சாப்பிடணும்னு தோணும், அது வந்து நம்மளுக்கு எச்சில் ஊறுது. அது மாதிரி இறைவனை வந்து நம்ம அந்த உள்ளூர நினைச்சு அவங்க தேனை போன்று அவங்க வந்து அதை நினைக்கிறாங்க. இறைவனை நினைத்தல், அதாவது இனிப்பு ஊறுகாய் பார்த்தால் அந்த பொருளை பார்த்தோன்னே ஒரு சிலருக்கெல்லாம் புளியை பார்த்தா எடுத்து சாப்பிடணும்னு தோணும், அந்த எச்சில் தானாக ஊறும். அந்த மாதிரி தேன் குடிப்பது போல உணர்ந்து உரிமை உடைய மெய் அன்பரை போல. மெய்யன்பர் இங்கே என்னது மெய்யன்பர், பொய்யன்பர் இல்லை, மெய்யன்பர். அதாவது வந்து நிறையா பேர் வந்து அது ஞானம் கொடுக்குறேன், தியானம் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் நம்ம பண்ணுறாங்க. இதில் வந்து மெய் அன்பர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதாவது நானும் உரிமை உடையவனாகி எனக்கு கிடைக்கின்ற ஒப்பற்ற உணவாக உள்ளவனே, ஒளி விளங்குகின்ற திருமுடியை உடையவனே. அதாவது வந்து ஒளி பார்த்தாவே ஒளி உடைய திருமுகம் உடையவனே, அடிமைகளாகிய உள்ளவனே, தொண்டர்களில் கலந்த போது சேமநிதியாக உள்ளவனே, இந்த பொய் உலக வாழ்க்கையில் என்னை துன்பமடைய படிய வைப்பது முறையாகுமா? அது வந்து என்னங்கிறார், என்னை இந்த உலகத்தில் விட்டுட்டு போறேன். அதாவது அப்பா அம்மா இல்லைன்னா குழந்தைகள் என்ன கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி அவர் என்னங்கிறாரு, என்னை இந்த உலகத்தில் விட்டுட்டு போறியே, என்னை இந்த உலகத்தில் விட்டுட்டு போறியே அப்படின்னு வந்து அவர் கேட்குறாரு. இதுக்கு வந்து பதவுரை. அதில் அமுதமே அப்படிங்கிறது சாதா மருந்து, ஆனந்தமேங்கிறது பேரின்ப வடிவமானவனே. இறைவனை பார்த்தா பேரின்ப வரணும். ஒரு சிலருக்கெல்லாம் வந்து நம்ம கஷ்டம் இருந்ததுன்னா அன்னைக்கு இறைவன் இன்னைக்கு உண்மையை பார்க்கணுன்னா நடராஜரை நேருக்கு நேர் உட்காந்து பார்க்கும்போது எனக்கெல்லாம் கண்ணில் தண்ணி வந்தது. அது என்னன்னா அது நம்ம கிட்ட இருக்க கஷ்டமா, இல்லை அவரை பார்த்த பேர் இன்பமா, இல்லை ஆனந்தமா? அவரை வந்து அவங்க வந்து அந்த வரலாறு சொல்லும்போது அவர் தலையை சாய்ச்சி அவர் கேட்குற மாதிரி நான் உணர்ந்தேன். எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நான் வந்து அவர் தலையை இப்போ சாய்ச்சிட்டு கேட்குற மாதிரி நான் அதை பார்த்தேன். அந்த மாதிரி வந்து அவர் என்னங்கிறாரு, பேரின்பம் ஆனந்தனேங்கிறது வந்து அது பேரின்ப வடிவமாக அவரை பார்க்கும்போதெல்லாம் ஆனந்தப்படுறாரு ஒவ்வொரு தடவையும். அதாவது அல்லூர் தேன் ஒப்பனே, அதாவது வாய் ஊறுவதற்கு காரணமான, வாய் ஊறுவதற்கு என்ன ஊறுகா காரணம் மாதிரி இவருக்கு வந்து அவரை பாடுறக்கோ இல்லை அவரை முன்னாடி மந்திரத்துல எல்லாம் என்னை இப்படி விட்டுட்டியே விட்டுட்டியேன்னு கேட்கறக்கு சொல்கிறக்கோ, ஆனால் அந்த வந்து அது ஊர் அந்த இது அந்த நாட்டத்தை வந்து அவர் தேன் மேலே அவருக்கு ஊறுற மாதிரி அந்த உணர்வை கொடுக்குறாரு. அதாவது உனைப்பருகு அதுங்கிறது உன்னை அனுபவிக்க. நாம வந்து இப்போ ஒரு தேனை சாப்பிட்டோமா அது ஒரு தித்திப்பு அந்த நாக்குல வந்து இருக்கும், ஒரு 2 நிமிஷமாவது இருக்கும். அது மாதிரி நான் வந்து உன்னை பருகணும் அப்படிங்கும்போது அவர் வந்து நான் உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் நான் வாங்கிக்கணும், எல்லாத்தையும் நான் பெற்றுக்கணும், நான் உன்னை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த இதில் இருக்கிறாரு. சுடர் முடியனே, அதாவது ஒளி விளங்கும் திருமுடிய உடைய, அதாவது கிரீடம், அதாவது மன்னனுக்கு கிரீடம் இருக்கிறது போல இவங்க தொழும்பலரே அப்படின்னா மெய்யடியார். திருப்பி திருப்பி அதே தான் நான் மெய்யடியார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. எய்ப்பினால் வைப்பவனே, அதாவது தளர்ந்த போதும் சேமநிதியாக விளங்குபவனே. அதாவது நாங்கள் தோய்வடைஞ்சு நாங்கள் ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், கஷ்டம் வரும்போது தான் நம்ம கோயிலுக்கு போவோம். நல்லா சந்தோஷமாக பண வசதி எல்லாம் இருக்கும்போது நம்ம இறைவனை திரும்பியே பார்க்க மாட்டோம். நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா அதே வேலையாக கோயிலுக்கு போவோம். அந்த மாதிரி வந்து நான் இப்படி தளர்ந்த போதில் கூட நீங்கள் என்னை விட்டுறக்கூடாது, என்னை பார்த்துக்கணும் அப்படிங்கிறத அதை சொல்கிறாரு. நைய வைப்பதோ உலகில் என்னை துன்புறும்படி வச்சிடாதீங்க, இந்த உலகத்தில் என்னை வந்து தயவு செய்து விட்டுட்டு போயிடாதீங்க. அம்மா குழந்தைகளை ஒருத்தர் வீட்டில் விட்டுட்டு போனால், ஸ்கூலுக்கு விட்டுட்டு போனால் ஃபர்ஸ்ட் நாள் குழந்தைகளுக்கு ஐயோ நான் ஸ்கூலை நான் வீட்டுக்கு வர்றேன் வீட்டுக்கு வர்றேன்னு அழுகும். அந்த மாதிரி இந்த உலகத்தில் என்னை விட்டுட்டு போயிடாதீங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இல்லை வந்து தெளிவுரை, அப்பனே எனக்கு அமுதனேங்கிற வார்த்தையை எனக்கு அப்பனே எனக்கு அமுதனே அப்படின்னு சொல்லி பாருங்க. எவ்வளோ ஒரு அவர் சொன்ன மாதிரி நம்மளுமே சொல்லாம எனக்கு அப்பா எனக்கு அம்மா எனக்கு அமுதனே அப்படிங்கும்போது அது எவ்வளோ ஒரு இதாக இருக்குது. அமுதனேங்கும் போதே நம்ம வாய் தித்திக்கணும். அவர் தேன் சாப்பிட்டா தான் தித்திக்கல, நம்ம இறைவனை நினைச்சு சொல்லும் போது நம்ம வாயே தித்திக்கணும், அந்த அளவுக்கு நம்மளுக்கு வரணும். அமுதனே அப்படின்னா இறைவன் எனக்கு நுகர்பொருள் ஆனால் தன்னை அனுபவிக்க தந்தார் என்று பொருள். அதாவது வந்து ஒரு பொருளாக நம்ம வந்து இறைவன்கிட்ட பேசணும். நிறைய நம்ம வந்து நம்ம கஷ்டத்தை மட்டுமே சொல்ல, ஐயா சொன்ன மாதிரி அடிக்கடி நன்றி சொல்ல பழகிக்கணும். நம்மளுக்கு எது நடந்தாலும் அவருடைய வேண்டத்தக்க அறிவோன்னிங்கிற மாதிரி அவரு தான் நம்மளுக்கு இது நடத்த. இன்னைக்கு இவ்வளோ பெரிய, அதாவது நம்ம கோயிலில் பண்ணால் கூட இவ்வளோ நல்லா இருக்காது. இந்த இடம் வந்து இது வீட்டை வந்து நம்ம கோயிலாக நினச்சி பண்ணுற மாதிரி. அதாவது ஐயா செல்வராஜ் ஐயா சொல்லுவாங்க, குருவர்களோடு நம்ம இங்கே உட்காந்து குரு பக்கத்தில் உட்காந்து பேசுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அது பெரிய புண்ணியம்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இல்லைன்னா ஐயா அங்கே உட்காந்துருப்பாங்க, நாங்கள் ஆப்போசிட்டில் உட்காந்து தான் பேசுவோம். இன்னைக்கு குருவோடு உட்காந்து பேசுகிறோம். அதாவது அமுதனேங்கும்போது இறைவன் எனக்கு நுகர்பொருள் ஆனார் அப்படிங்கிற ஆனந்தனே, அமுத இன்பமானது, ஆனந்த இன்பமானது. அதாவது தேவர்கள் வந்து அமிர்தத்தை சாப்பிட்டால் கூட சாதனம் உண்டு, ஆனால் இறைவனை அனுபவிப்பவர்களுக்கு மரணமில்லா வாழ்வு, அதாவது அந்தமில்லா ஆனந்தம் கிடைக்குமாமா. தேன் ஒப்பனே, தேன் நெகிழ்ச்சி உடையது, இனிமை உடையது, அதனால் தேன் ஒப்பனே. தேனை வந்து நாக்கில் ஊற்றிக்கிட்டீங்கன்னா அது வந்து தண்ணி மாதிரி ஆயிரும். அந்த கெட்டியாக எடுக்கிறது என்ன? அப்போ நம்ம இறைவனை உணரும் போது நமக்குள்ள அந்த இது வரணும். நம்ம இறைவனே அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து நம்மளுக்காக நம்ம இதை பண்ணிட்டோம், நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம அதை சரி பண்ணிக்கணுங்கிற அந்த எண்ணம் வந்து நம்மளுக்கு வரும். உனக்கு உரிய அன்பரில், அதாவது மெய் அன்பர், அதாவது நல்ல அன்பர். இதை வந்து ஐயா ஜோதிகளை சொன்னார், மெய்யடியார்கள்ங்கிற அந்த வார்த்தை அந்த ஐயா சொன்ன அத்தனையும் பாடமாக வந்தது. நான் அங்கே பேசும்போது ஞாயிற்றுக்கிழமை நடத்தின சிவபிரகாசம் பூரா அங்கே எனக்கு வந்தது. நான் அதையும் சொல்லி தான் சொன்னேன். அதுதான் குருவருள். இந்த இடம் ஐயா ஒவ்வொரு தடவையும் மந்திரம் கொடுக்கும்போது சொல்லுவாங்க, இவங்களுக்கு இந்த பொருத்தமான மந்திரம் வருது, கடைசியாக கொடுத்தாலும் பொருத்தமானது வரும். அது மாதிரி எனக்கு ஒவ்வொரு தடவையும் ஐயா இப்போ முன்னத்து நாள் பாடம் நடத்துறது வந்து அடுத்த நாள் அந்த மந்திரங்கள் அது வந்து எனக்கே வந்த மாதிரி இருக்கும் ஒவ்வொரு தடவையும். அதே மாதிரி நம்ம அந்த கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த மந்திரத்தை பற்றி பேசும்போது அது நம்மளுக்கே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற, அதுதான் குருவருள். குருவருள்ல இதுதான் குருவருள். குருவுக்கு ஐயா சொல்கிறாங்க, இந்த உயிருக்கு இது தெரியும், இந்த உயிருக்கு இது கொடுப்போம் அப்படின்னு தெரியும்ல, அவங்களுக்கு தெரியும். எத்தனை பேர் இருந்தாலும் அந்த மந்திரம் வரும்போது அது அவங்களுக்கான மந்திரமாகவே வரும். எல்லாருமே நாங்கள் எல்லாம் பேசுகிற எல்லாருமே அது உணர்ந்து தான் படிக்கணும். ஐயா சொல்கிறாங்க ஒவ்வொரு வரிகள் சொல்லும்போது என்ன புண்ணியன்னா, ஐயா சொல்லும்போது அது நோட்ஸ் எடுக்கும்போது அது ஒரு 10 தடவையாவது கேட்டுரும். அது ஒரு பெரிய வாய்ப்பு எங்களுக்கு. அந்த மாதிரி சுடர் முடியனே அப்படிங்கிறது இறைவனை குறிக்கும் போது மன்னனுக்கு வந்து மன்னன் அப்படின்னாவே என்ன பண்ணுவாங்க, அவருக்கு கிரீடம் இருக்கும், செங்கோல் இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் கிரீடம் இருக்குது. அது மாதிரி அந்த கிரீடம் அடிச்ச மன்னன், இறைவனை வந்து மன்னன் அப்படிங்கிறார். மன்னன்னா ஒரு நாட்டுக்கு வந்து நல்லது செய்யறது, ஒரு துன்பம் வரக்கூடாது மக்களுக்கு அப்படிங்கிறத நினைப்பார். அப்போ இறைவன் வந்து நம்மளுக்கு துன்பம் நினைப்பாரு, நினைக்க மாட்டார். அப்போ நம்ம என்ன இருக்கணும், இறைவனோடு கலந்து இருக்கணும். அப்போ வந்து அந்த இறைவன் கிட்ட வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம நல்லது கெட்டது எல்லாமே பேசணும். அவர் கொடுக்கறது தான். எனக்கு இது கொடுத்துட்டீங்க, அதை தாங்கிக்கிற சக்தியை கொடுங்க, தன்மையை கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை வேண்டிக்கணும். எய்ப்பினால் வைப்பது, அதாவது தளர்ந்த வந்த போதிலும் உதவி நிதி, அதாவது உதவி நிதிங்க. இது வந்து ஐயா சொன்னாங்க ப்ராவிடென்ட் ஃபண்ட். அதுலேயே வந்து தமிழ் என்னன்னா வருங்கால வைப்பு நிதி.
பிஎஃப்ங்கிறது வந்து வருங்கால வைப்பு நிதி. அதனால நம்ம செய்யற நல்லது கெட்டது எல்லாமே என்ன வேணும், ஐயா சொல்கிற மாதிரி ஒரு பக்கம் நம்ம நல்லது செய்யறோம்னு சொல்லுவோம். அங்கே வந்து நீங்கள் சரி போயிட்டு வா 100 2 கழிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா 2 கழியாது, 50 சேர்ந்து எக்ஸ்ட்ரா பண்ணியிருப்போம். அதுதான் வந்து நம்மளை பொறுத்தளவுக்கு அது வைப்பு நிதி. அவருக்கு என்னென்னா அது வந்து பின்னாடியும் கூட உதவுறது. அதாவது பிஎஃப்ங்கிறது வந்து என்னென்னா நம்ம நின்ன காலத்தில் வந்து நம்மளுடைய அந்த பணத்தை எடுத்துக்கலாம். இப்போல்லாம் ஐயா சொன்ன மாதிரி நிறைய மாறிடுச்சு. அதாவது இப்போ இந்த மாதம் போட்டால் 2 மாதத்துக்கு ஒருக்கா அந்த பிஎஃப் பணத்தை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்போல்லாம் சார் இருக்கும்போதெல்லாம் நாங்கள் அந்த பிஎஃப் வாங்குறக்கே அலை அலைன்னு அலைவோம். சாரு நாங்கள்லாம் அந்த பிஎஃப் ஆஃபீஸ்க்கு ஒரு 4 தடவை, ஒரு 2 ஃபார்ம் வாங்குறதுக்கு 4 தடவை நடப்போம். இப்போ அப்படி இல்லை, ஐயா சொன்ன மாதிரி முன்னாடி போட்டு பின்னாடி எடுத்துடலாம். அதுதான் அப்போ 2 மாதத்துக்கு கட்ட வேண்டியது திருப்பி அதை 2 பணத்தையும் எடுத்துடலாம். அது மாதிரி அதுக்கு பேரே பாருங்கள், அப்பமே வந்து எல்லா உலகியலை ஒப்பிட்டு தான் அவருமே பேசியிருக்கிறார். வருங்கால வைப்பு நிதி. இனி இதை பார்த்து அவங்க பேர் வச்சாங்களான்னு தெரியல. அது வந்து அந்த தமிழில் வந்து பிஎஃப்ங்கிறதே வந்து வருங்கால வைப்பு நிதி தான் அதுக்கு பேர். அது முடிவுரை. ஆனந்தனே என்று இறைவனை சொன்னதால் ஆனந்ததியாக என்று ஆனந்தாதி என்று பொருளாகும். அதாவது இந்த வார்த்தை சொன்னா கூட நம்மளுக்கு ஒரு ஆனந்தம் தான். இப்போ நம்ம ஐயா சொன்ன மாதிரி போற்றின்னு அக்கா சொன்னாங்க. இப்போ எல்லா குழந்தைகளுமே நல்லாவே பழகிட்டோம். திருச்சிற்றம்பலம் சொல்லி பழகிட்டாங்க, போற்றியம் நம சிவாய சொல்லி பழகிட்டாங்க. அந்த போற்றிங்கிற வார்த்தைங்க மாதிரி இது வந்து ஆனந்தங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு பேர் ஆனந்தம் தான். அதாவது ஒவ்வொரு பக்கம் இன்னைக்கு வந்து நம்ம விழாவுக்கு வந்திருக்கிறோம் பண்ணியிருக்கிறோம் இல்லை, குருவோடு சேர்ந்து நம்ம இருக்கிறதே நம்மளுக்கு ஒரு புண்ணியம்தான். குருவோடு சேர்ந்துருக்கு. நம்மளுடைய கஷ்டம் நிறைய இருக்கும், ஆனால் குருவோடு குரு பார்வை தேவை. நம்ம இதுலயே சொல்றோம்ல, குரு பார்வை கோடி நன்மைங்கிறோம். நம்மளுக்கு தேவை இந்த குருவோட பார்வை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து எதா இருந்தாலும் பாடாத பிள்ளைகளை கூட பாட வச்சிடலாம், பேசாத எங்களையெல்லாம் ஐயா தான் பேச வச்சாரு. திருச்சிற்றம்பலம் பேச வாய்ப்பதற்கு நன்றி.
மீனா அவர்கள் அவங்களுக்கு கொடுத்த கருத்தை நல்லா சிறப்பாக எடுத்து எல்லாரையும் போல முழுமையாக பண்ணியிருக்கிறாங்க. அவர்கள் எப்போவுமே இப்படிதான் நல்லா வாழ்வியலோடு நல்லா முழுமையாக நிறைவாக சொன்னாங்க, நல்லா சொன்னாங்க. அவர்கள் சொன்ன மந்திரத்தில் நிறையா முக்கிய செய்தியெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. தேனோடு ஒப்பிட்டது, அமுதம் என்று சொன்னது, அதுபோல் இந்த வருங்கால வைப்பு நிதி அதில் சொல்கிறார் பாருங்க. தொழும்பாளர்னா அடிமைகள், அடியார்கள். எய்ப்பினில் வைப்பனே, எய்ப்புனா இழைத்து போகிற நேரத்தில் சேமநிதியாக நீ பயன்படுகிறாய்ங்கிறார். பிராவிடமன் பிஎஃப்னு சொல்கிறோம்ல, பிராவிடமன் ஃபண்டா யாரு? இறைவன்.
இறைவன்.
இழைச்ச நேரத்தில், நான் இழைச்ச நேரத்தில் எனக்கு நீ நிதியாக பயன்படுற என்று சொல்லுகிறார். அதில் ஒரு வார்த்தை பாருங்க, அந்த அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த வைப்புங்கிற வார்த்தையெல்லாம் இதை திருமுறையை பார்த்து தான் பிற்காலத்தில் அரசாங்கமே பயன்படுத்திருக்குமா? அது உண்மைதான். இப்போ அரசு ஆணைங்கிறீங்க, ஆணைனா உத்தரவு, நமக்கு ஆணைனா சக்தின்னு அர்த்தம்.
அரசு அதிகாரியினுடைய அதிகாரமே அந்த ஆணையில தானே தெரியுது, ஜியோவில் தானே தெரியுது. ஆணைனா சக்தி என்று அர்த்தம் தமிழில். அது ஒரு வார்த்தை பாருங்க இந்த மந்திரத்தில், அதுக்கு அவங்க பொருள் சொன்னாங்க. துப்பனே. திருக்குறளில் வந்து துப்பார்க்கு துப்பாயன்னு ஒரு திருக்குறள் இருக்கா? அதில் துப்புனா உணவுன்னு அர்த்தம். மாணிக்கவாசகர் துப்பனேனா உணவேன்னு அர்த்தம். திருவாசகமும் திருக்குறளும் அழகாக ஒத்து போகுது பாருங்க. இறைவனை பார்த்து நீ துப்பன் அப்படிங்கிறார். துப்பனன்னு அர்த்தம் நான் சாப்பிட்ற உணவுங்கிறார். துப்பனே என்று சொல்லுகிறார். இவர் அரிய மந்திரம், கடைசி வரி நல்ல வரி. அதாவது தொழும்பாளர், நாங்கெல்லாம் உன்னுடைய அடிமைகள், நாங்கள் இழைச்சி போகும்போது நீ நிதியாக பயன்படுற. அப்படின்னா என்ன அர்த்தம்? பணம் தேவைப்படுறவனுக்கு சேர்த்து வச்ச பணம் பயன்படுற மாதிரி எங்களுக்கு யார் பயன்படுற, நீ பயன்படுகிறாய் என்று சொல்லி நாங்கள் எங்கள் தமிழாசிரியர் சொல்லுவார். அவர் ஒரு மேடையில் பேசினாராம். அவர் வந்து பேசி முடிச்சுட்டு முன்னால் இருக்கிறவங்ககிட்ட கேட்டாங்களாம், பேசுனது நல்லா இருந்தான்னு கேட்டாராம். அப்போ அவர் எல்லாமே சூப்பராக இருந்துன்னு உடனே அவர் ரொம்ப ஆர்வத்தில் நான் பேசுனதில் எதுதான் ரொம்ப நல்லா இருந்துன்னு கேட்டாராம். கடைசியாக சொன்னது தான் சார் பிடிச்சது. நானா என்ன சொன்னேன்னு கேட்டாராம். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன், அதுதான் சார் ரொம்ப பிடிச்சதுன்னா. அப்படி ஏதோ நீங்கள் சொல்கிறதுக்கு முந்தி நாங்கள் முடிச்சுடுறோம் என்று இந்த உரையை வந்து நாங்கள் நிறைவு செய்கிறோம். இப்போ மிக அரிய ஒரு கருத்தரங்கம்.